ஆறு முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு ஒருங்கிணைவு பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிறனால செயற்குழு எதிரொலிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அது தொடர்பான எந்த பேச்சுமே இல்லாமல் செயற்குழு நடந்து முடிஞ்சிருக்கு.
சார்ட் ஆஃப் அ ஸ்டேல்மேட்டுன்னுவாங்க, ஜென்டலாக சொல்கிறதுனா ஸ்டேல்மேட்டு. ஆனால் ஒரு ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்க நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்காங்க. பட் அதே நேரத்தில் அடுத்த ஸ்டேஜுக்கு போக ரெண்டு பேருமே தயங்குறாங்க. இப்போ தான் கூட இருக்கவங்களே தன்னை விட்டு விலகி போய் தான் தனிமைப்படுத்தப்பட்டாலும் ஓரளவாவது அவர் கூட எம்எல்ஏஸ் ஸ்டே பேக் பண்ணுவாங்க. அந்த கட்டத்தில் கூட வந்து ஒரு bjp யோட போக தயாராக இல்லை. எஸ்,
எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த அதிமுக கண்டினியூ ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து டிஎம்கே ஸ்வீப் பண்ணிடும் அப்படிங்கிறாங்க.
அப்சல்யூட்லி.
இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா?
இப்போ அஞ்சு வருஷம் டிஎம்கே கவர்மெண்ட்டு ஆண்டுகிட்டு போகும்போது definitely there will be anti incumbency. அப்போ நம்ம bjp யோட போனோன்னா அவங்க அந்த ஆன்டி இன்கம்பன்சியை மீறி டிஎம்கே பக்கம் தான் போவாங்க. ஏன்னா சத்தியமாக Christians, Muslims as long as Modi prime minister bjp யோட இருக்க கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுக்கணுன்னா தான் வெளியில் வரணும்னு அவர் விரும்புகிறார். பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் இப்படி தான் போகுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் குறி வைக்கிறது இருபத்தாறு அசம்பிளியை தான் குறி வைக்கிறார். அதுக்கு சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு தான் அவர் தனியாகவே நின்னார்.
நீங்கள் ஒன்று ஆளும் கட்சி ஆகணும், இல்லை கட்சி காணாமல் போகணும் அப்படிங்கும்போது அந்த இணைப்பு வேணும், ஒருங்கிணை வேணும்னு சொல்றவங்க சொல்றது தானே சரியா இருக்க முடியும்.
இல்லை இல்லை இதில் நான் சரி தப்புன்ற ஆர்குமெண்ட்டுக்குள்ளே போகல ஜெயலானி. நான் என்ன
இல்லை ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய சர்வைவலுக்கு அதானே கரெக்டாக இருக்க முடியும்.
at the cost of what? Political party survive ஆகணுன்றது for certain norms, சில விழுமியங்களுக்காக தான் ஒரு அரசியல் கட்சி வந்து சர்வைவ் ஆகணும். bjp யோட போய் சேர்ந்து அதிமுக சர்வைவ் ஆகிறத விட அந்த கட்சி செத்து போகிறது நல்லது. ஒன்றும் இல்லைங்க, ops மாதிரி ஒரு characters, shameless character I can say. Venkaiah Naidu காலில் வந்து வணங்குறாரு அவர். இந்த மாதிரியான லீடர்ஸை நீங்கள் பார்ட்டிக்குள்ளே சேர்த்து என்ன பண்ண போகிறீங்க? Is a shameless B J P supporter. So she is a disqualified person, a convicted person. ஒரு கன்விக்டட் பர்சனை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் எலெக்ஷனில் ஓட்டு கேட்பீங்களா? ஓ எப்படிங்க இதெல்லாம்? எடப்பாடிக்கு ஸ்டாலின் மாதிரி ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் லீடர் இருந்த மாதிரி இன்னைக்கு ஸ்டாலினுக்கு யாருமே இல்லை.
அது அவரோட தப்பும் கிடையாது. ஆக்சுவலி.
சரி, அதுக்கு நான் அவரை ப்ளேம் பண்ணலை. I'm telling you the fact.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இரண்டு முக்கியமான விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்சிருக்கு. இரண்டு முக்கிய கட்சிகள் திமுக அதிமுக அப்படிங்கிற இரண்டு கட்சிகள் நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதில் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடர்பாக பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. அவங்க வந்து முப்பெரும் விழாவுக்கான ஏற்பாடு அப்படின்னு சொல்லி தான் கூட்டத்தை கூட்டாங்க. ஆனால் அதிமுகவினுடைய கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா ஆறு முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு ஒருங்கிணைவு பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிறனால செயற்குழு எதிரொலிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அது தொடர்பான எந்த பேச்சுமே இல்லாமல் செயற்குழு நடந்து முடிஞ்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது எதிர்பார்க்கப்பட்டது தான். நேற்றைக்கு வேற ஒரு தொலைக்காட்சி கொடுத்த பேட்டியில் நான் இதை தெளிவாகவே சொல்லியிருந்தேன். நான் எந்த பெருசாக எதுவுமே நடக்காது. ஏன்னா ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ. ஏன்னா இப்போ அங்கே உள்ளுக்குள்ளே இருக்க பவர் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்னா வந்து எடப்பாடி bjpயோட போகக்கூடாதுன்றதில் ரொம்ப உறுதியாக இருக்கார். அவர் அந்த நிலைப்பாட்டில் வந்து அவங்க ஜெயக்குமார், கேபி முனுசாமி, இன்னும் சிலர்லாம் இருக்காங்க. ஆனால் இதுக்கு எதிராக ஒரு டீம் வந்து இப்போ தங்கமணி, வேலுமணி, ஜ போல இவங்க ஜ செங்கோட்டையன், இது இன்னும் ஒரு மூணு நாலு பேர், அந்த ஆறு பேர் அமைச்சர்கள் பார்த்து அந்த டீமும் வந்து அவங்க வந்து கொஞ்சம் நீக்குப்போக்காக இருக்கணும், எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்றாங்க. மெயின் இஷ்யூ வந்து எல்லாரையும் ஒன்று சேர்க்கணுன்றது. இவர் அதில் உறுதியாக இருக்கார், ஒன்று சேர்க்க மாட்டோன்றதில். ஒன்று சேர்க்க மாட்டோன்றதில் வந்து உறுதியாக இருக்கிறது. இப்போ bjp இஷ்யூ இப்போ எலெக்ஷன் எங்கேயோ கிடக்குது, அதனால் இப்போ bjp பற்றின பேச்சு வர வா வாய்ப்பு ரொம்ப குறைவு. எலெக்ஷன் இது பிரிஞ்சவங்களை ஒன்று சேர்க்கணுன்றது அந்த ஆறு பேர் அவங்களோட அந்த இது எல்லாருக்கும் தெரியும். இவர் அதில் சேர்க்க மாட்டேன்றாரு. ஆனால் ரெண்டு பேருமே அவங்க பொசிஷனில் உறுதியாக இருக்காங்க. பட் இன்ட்ரெஸ்டிங்லி ரெண்டு பேருமே அக்ரஸிவாக தங்களோட ஸ்டாண்டை மேலே கொண்டு போக விரும்பலை. அதாவது ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகுது. உதாரணத்துக்கு எடப்பாடியார் வந்து அவங்கள வந்து நீங்கள் தொடர்ந்து வலியுறுத்துனீங்கன்னா உங்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை அந்த லெவலுக்குலாம் அவரும் போக தயாரால் போக முடியாது. இவர்களால் ஆறு பேரால் இந்த எல்லாரையும் ஒன்று சேர்க்கணுன்ற டீமால் எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து இவர்கள் வந்து எடப்பாடியை இன்னும் புஷ் பண்ணி பிரிஞ்சவங்களுக்குள்ளே கூட்டின்னு வரணும்னு புஷ் பண்ணுற லெவல்லையும் இவங்க இல்லை. So it's sort of a ஸ்டேல்மேட்டுன்னுவாங்க, ஜென்டலாக சொல்கிறதுனா ஸ்டேல்மேட்டு. ஆனால் ஒரு ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்க நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்காங்க. பட் அதே நேரத்தில் அடுத்த ஸ்டேஜுக்கு போக ரெண்டு பேருமே தயங்குறாங்க, போக முடியல. ஸோ அட்வான்டேஜ் ஜெய் எடப்பாடி இப்போதைக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான ரீசன். பட் ரெண்டாவது பாயிண்ட் எனக்கு என்னென்னா வந்து how long this will continue. இப்போ நீங்கள் வந்து சி எலெக்ஷன்ஸ் are for அவேன்னு இருபத்தி ரெண்டு மாதம் இருக்குன்னு எலெக்ஷனுக்கு, இருபத்தோரு மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. தொடர்ந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தோல்விகள் தான் வந்திருக்குது. அதில் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் டுவெண்ட்டி ஒனில் ஜெயிச்சா கூட வந்து நீங்கள் அறுபத்தாறு seat it's a good performance. பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு ஜெயலலிதாவே ரெண்டாயிரத்தி ஆறில் அறுபத்தோரு சீட்டு தான் ஜெயிச்சாங்க, இவர் அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சார். பட் பார்லிமெண்ட்டில் வைப்ட் அவுட் ஆகிருக்கு, கம்ப்ளீட்லி வைப்ட் அவுட். பத்து இடத்துல தேர்ட் பொசிஷனுக்கு போயிருக்காங்க, which is a serious warning. இப்படியே போச்சுன்னா அடுத்த முறை விஜயும் உள்ளே வந்த பிறகு ஃபைவ் கார்னர் ஃபைட் வருதுன்னா it will be a D M K sweep, mark my words. AIADMK பிரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி தலைமையில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இருந்த அதே அதிமுக, அதே தேமுதிக குட்டி கட்சிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ops, bjp, பாமக அந்த பக்கம், இன்னொரு பக்கம் திமுக இப்போ இருக்க வலுவான India bloc, number four Seeman, number five Vijay. இந்த அஞ்சு வந்து நாலாக மாறினா கூட, நாலுனா விஜயும் சீமான் ஒன்று சேர்ந்தால் கூட it will be a D M K sweep. இப்போ ஏன் ஸ்டாலின் வந்து இரநூறு சீட்டுன்றார் இல்லையா, அது கண்டிப்பாக வந்துடும். That will be two hundred ப்ளஸ்ன்றது கண்டிப்பாகவே வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா it's numbers game. அதனால் இப்போ இருக்க இப்போ இன்றைக்கி நடந்த கூட்டத்தில் செயற்குழு கூட்டம் இதில் பெரிய அளவில் ஒன்றும் இருக்காதுன்னு நான் நேற்றைக்கே கூட பதிவு பண்ணியிருந்தேன். நான் எப்படியே இது தொடருமா அடுத்து வரும் நாட்களில், அடுத்த ஆறு மாதம், அடுத்த எட்டு மாதத்தில் ஜனவரிக்கு பிறகு எலெக்ஷன் ஃபீவர் மொள்ள மொள்ள ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இந்த சுச்சுவேஷனில் இவங்களால, ஏன்னா they're now very much down and அண்டர்னுவாங்க ஆங்கிலத்தில் சொல்கிறோம், யாருமே இல்லை அவங்கக்கிட்ட. ரெண்டாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு நிரந்தரமாக அவங்கள விட்டு வெளியில் போயிருக்குது. ஓபிஎஸ் மாதிரி ஆட்களாலெல்லாம் வந்து ஐநூறு ஆயிரம் ஓட்டு வாங்கி அவங்க வந்து ஜெயிக்க முடியாது. ஆனால் இவங்களோட வெற்றியை வந்து சிதைக்கலாம். டிடிவி ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. டிடிவியோட இவங்க அலைன்ஸ் தான் வச்சுக்க முடியும், அவர் சேர மாட்டார். அவங்க when we say that ஒன்றுபட்ட அதிமுக டிடிவியும் சேர்த்து தான் சொல்லணும், வித் அலைன்ஸ் வைக்கணும்னு. ஆனால் எதுக்குமே எடப்பாடி தயாராக இல்லை. ஒரு விஷயத்தில் அவர் தெளிவாக இருக்காருங்க. எனக்கு கிடைத்த தகவலின்படி ஒரு இருபத்தாறில் B J P no B J P come what may. இப்போ தான் கூட இருக்கவங்களே தன்னை விட்டு விலகி போய் தான் தனிமைப்படுத்தப்பட்டாலும் ஓரளவாவது அவர் கூட எம்எல்ஏஸ் ஸ்டே பேக் பண்ணுவாங்க. அந்த கட்டத்தில் கூட வந்து ஒரு பிஜேபியோட போக தயாராக இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அடமெண்ட்டாக இருந்தாருன்னா, ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா, இருபத்தி நாலில் இருந்த மாதிரி பிஜேபிக்கு ஏடிஎம்கேக்குள்ளே இருக்க இந்த ஆறு பேர் அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள், வேலுமணி, தங்கமணி, இவங்களுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் ஜாஸ்தி. எந்த அளவுக்கு இவங்களால் அவரை ஃபோர்ஸ் பண்ண முடியுன்றது it's a million dollar question.
இல்லை, இப்போ அவங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்களே சொல்கிறீங்க, இந்த இந்த ஸ்டேட்டஸ்க்கு கண்டினியூ ஆகுது, எடப்பாடி Palaniswami தலைமையில் இந்த அதிமுக கண்டினியூ ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து டிஎம்கே ஸ்வீப் பண்ணிடும் அப்படிங்கிறது.
Yes, அப்சல்யூட்லி
இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா?
தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கார். பி அவர் என்ன நம்புறாருன்னா, சிறுபான்மையினர் வாக்குகள் ஒரு fourteen twelve to fourteen percent தமிழ்நாட்டில் இருக்குது. அது ஒரு கணிசமாக வந்து ADMK கிட்ட இருந்தது. அது அஞ்சு வருஷம் bjp, அஞ்சு வருஷம் டிஎம்கே கவர்மெண்ட்டு ஆண்டுகிட்டு போகும்போது definitely there will be anti incumbency. அப்போ நம்ம பிஜேபியோட போனோன்னா அவங்க அந்த ஆன்டி இன்கம்பன்சியை மீறி டிஎம்கே பக்கம் தான் போவாங்க. ஏன்னா சத்தியமாக Christians, Muslims as long as Modi prime minister பிஜேபியோட இருக்க கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது இல்லாமல் மாநிலத்தில் எவ்வளவு இம்சை இடர்பாடுகள் இருந்தாலும், ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும், அவங்க for them it's a life and death issue. அதனால் அவங்க வந்து they will stay back with டிஎம்கேன்னு அவங்களுக்கு தெரியுது, அவருக்கு தெரியுது. ஆனால் விருப்பப்பட்டு ஒன்றும் திமுக ஆதரிக்கலை, அண்டர் கம்பல்ஷன் வேறு வழி இல்லாமல் ஆதரிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஹோப், அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுக்கணும்னா தான் வெளியில் வரணும்னு அவர் விரும்புகிறார். பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் இப்படி தான் போகுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் குறி வைக்கிறது இருபத்தாறு அசம்பிளியை தான் குறி வைக்கிறார். அதுக்கு சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு தான் அவர் தனியாகவே நின்னார். அந்த ஸ்டாண்டில் அவர் கண்டினியூ ஆவார் நான் உறுதியாக நம்புகிறேன். அப்படி அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்ன தான் அலையன்ஸ் பலம் இருந்தாலும் ஏடிஎம்கேவோட core vote bank plus anti incumbency plus சிறுபான்மையினர் தான் தனியாக நிற்பதால் bjp திமுக ஒன்றும் சிறுபான்மையினருக்கான த சோல் கார்டியன் கிடையாது. அதனால் கண்டிப்பாக தங்களுக்கு வாக்குகள் திரும்பும், ஆட்சியை கைப்பற்றலான்னு அவர் நம்புகிறாரு. ஃபஸ்ட்டு கேஸ் சினாரியோவில் சப்கான்ஷியஸில் இதே மாதிரி எழுபது சீட்டு வந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் பிஜேபியோட போனால் சைபர்ன்றதுனால அந்த முடிவுக்கு வந்துட்டார். ஸோ இன் ஐதர் கேஸ் அவர் bjp வேணான்றதுல ரொம்ப உறுதியாக இருக்காருன்னு தான் நான் நம்புகிறேன். இப்போதைக்கு நான் நம்புகிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு ஒஸ்ட் கேஸில் ஒரு எழுபது சீட்டு நம்ம வந்து எதிர்கட்சியாக கண்டினியூ ஆகணும்னா எதிர்கட்சியாக இன்னும் எவ்வளோ நாளைக்கு அதிமுக கண்டினியூ ஆக முடியும்?
எஸ் எஸ் அது ஒரு கஷ்டம்.
ஏன்னா அதிமுகவினுடைய வரலாறுல அந்த கட்சி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே எதிர்கட்சியாக இருந்ததே கிடையாது.
எஸ்,
இந்த ஐம்பது வருஷத்துல அவங்க ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே எதிர்கட்சியாக இருந்ததே கிடையாதுங்கும் போது இருந்தது கிடையாது.
செகண்ட் டேர்ம் எதிர்கட்சியாக இருந்ததில்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது அதிமுகவுக்கே டூ ஆர் டை.
எஸ்,
நீங்கள் ஒன்று ஆளும் கட்சி ஆகணும், இல்லை கட்சி காணாமல் போகணும். அப்படிங்கும்போது அந்த இணைப்பு வேணும், ஒருங்கிணை வேணும்னு சொல்றவங்க சொல்றது தானே சரியா இருக்க முடியும்.
இல்லை இல்லை இதில் நான் சரி தப்புன்ற ஆர்குமெண்ட்டுக்குள்ளே போகல ஜெயலானி. நான் என்ன
இல்லை ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய சர்வைவலுக்கு அதானே கரெக்டாக இருக்க முடியும்.
at the cost of what political party survive ஆகணுன்றது for certain norms, சில விழுமியங்களுக்காக தான் ஒரு அரசியல் கட்சி வந்து சர்வைவ் ஆகணும். bjp யோட போய் சேர்ந்து அதிமுக சர்வைவ் ஆகிறத விட அந்த கட்சி செத்து போகிறது நல்லது.
இல்லை bjp யோட சேர்றது இல்லை, ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் உள்ள சேர்த்து அந்த கட்சி
ஆ, நீங்கள் அலையன்ஸை சொல்கிறீங்க. நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, கட்சியை ஒருங்கிணைக்கிறது அவர் என்ன பயப்படுறாருன்னா, இந்த ஃபோர்ஸஸ் உள்ளே வந்தோன்னா ப்ரோ bjp லைனுக்கு தன்னை புஷ் பண்ணுவாங்கன்னு நம்புறாரு அவர்.
இல்லை நான் அலையன்ஸ் சொல்லலை, கட்சியை ஒருங்கிணைக்கிறது சொல்றேன்.
அவங்க கரை ஓங்கணும்.
இல்லை ப்ரோ bjp லைனுக்கு நம்ம போவோம்னு நம்புறாரா, இல்லை அவங்க நம்மளை காலி பண்ணிடுவாங்கன்னு அவருடைய சர்வைவலுக்காக யோசிக்கிறாரா?
போத் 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 ரெண்டுமே ரெண்டுமே இருக்குது ரெண்டுமே இருக்குது ரெண்டுமே இருக்குது.
ஓகே,
நான் ஒன்றும் ஓப்பனாகவே உடச்சி பேசுகிறேன். எல்லா பாலிட்டிஷியனோட எல்லா ஸ்டாண்ட்லேயுமே ஓரளவு சுயநலமே இருக்கும். எக்ஸப்ட் ஐடியாலஜிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய லெஃப்ட் அண்ட் bjp யை தவிர்த்து மற்றவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சுயநலம் இருக்க தான் செய்யும். இவங்க உள்ளே வந்தாங்கன்னா தன்னோட பர்சனாலிட்டி, தன்னோட அத்தாரிட்டிக்கு சேலஞ்ச் வருன்றதும் ஒரு உண்மை. bjp யை நோக்கி புஷ் பண்ணுவாங்கன்றதையும் அவர் உறுதியாக நம்புறாரு. அந்த நெருடலும் அவருக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. What I heard was, இந்த ஆறு பேர் வந்து சொன்னது, நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தலைமைக்கு எந்த ஆபத்தும் இருக்காது, அவங்க உள்ளே வரட்டும்னப்ப அவர் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் இது ரெண்டும் தான். அட் சம் ஸ்டேஜ் ஆங்கிலத்தில் சொன்னால் they will undermine his position. Number two, pro B J P line எடுப்பாங்கன்னு நம்புறாரு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ops மாதிரி ஒரு characters, shameless character I can say, Venkaiah Naidu காலில் விழுந்து வணங்குறாரு அவர். எப்படிங்க இதெல்லாம்? நீங்கள் வந்து இப்படி ஒரு இப்படி ஒரு திராவிடியன் பார்ட்டியில் இப்படி ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு ஸ்டூப் பண்ணுறாருன்னா, அந்த மாதிரியான ஆளுமை, அந்த மாதிரியான லீடர்ஸை நீங்கள் பார்ட்டிக்குள்ளே சேர்த்து என்ன பண்ண போகிறீங்க? It's a shameless B J P supporter. So அந்த விதத்தில் எடப்பாடியை வந்து பாராட்டி தான் ஆகணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து இந்த எலெக்ஷனில் ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காரு. அதுவும் மோடி வந்து டூ பாயிண்ட் ஜீரோவில் த்ரீ not three இருக்கும்போது ஈடியை வச்சுட்டு எப்படி ஆடினாங்கன்னு தெரியும். இன்றைக்கி குறைஞ்சிருக்குது அது. ஆகவே வந்து அவர் அந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கார். அதுக்கு வந்து இவங்க உள்ளே வர்றது ஒரு ஒரு காரணமாக, தன்னோட அத்தாரிட்டி சேலஞ்ச் ஆகுன்றதும் ஒரு காரணமாக இருக்கலாம். நான் நம்பலை, எல்லா பொது நலன்லையும் ஒரு சுயநலம் இருக்கும். பட் ADMK மாதிரி ஃபண்டமெண்டலி எ செக்யூலர் பார்ட்டி, அந்த கட்சி மேலே உங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். பட் அடிப்படையில் அது ஒரு மதசார்பற்ற கட்சி. அந்த கட்சி பலவீனம் அடைவது தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. ops மாதிரி sasikala மாதிரியான பர்சனாலிட்டிஸ் டீசெண்டாக சொல்கிறேன், அவங்க அதிமுகக்குள்ளே வருதுன்றது எனக்கு தெரிஞ்சு வந்து அது வந்து கெட்டது தான். அது இவர் வந்து அந்த கம்யூனிட்டியை பார்த்து கம்யூனிட்டி ஓட்டு போய்டும்லாம் இவர் வந்து ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இவர் கூட இருக்கவங்களும் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஓபிஎஸோட கிரெடிபிலிட்டி என்னங்க? Sasikala is a convicted person. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. She cannot contest twenty six elections. அந்த அம்மா இருபத்தாறு அசம்பிளி எலெக்ஷனில் போட்டி போட முடியாது. She is a disqualified person. இருபத்தொன்னில் அவங்க ஜெயிலேருந்து வராங்க. கன்விக்ட் ஆகிட்டு வெளியில் வந்து ப்ளஸ் சிக்ஸ் இயர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ப்ளஸ் சிக்ஸ்
Plus six. அது ஒன் டேவாக இருந்தாலும் plus six. No four years plus six, இருபத்தொன்று வெளியில் வராங்க அவங்க. இருபத்தி ஏழு ஜனவரியில் தான் அவங்களோட டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து எவாப்ரேட் ஆகுது. So she is a disqualified person, a convicted person. ஒரு கன்விக்டட் பர்சனை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் எலெக்ஷனில் ஓட்டு கேட்பீங்களா? ஓ எப்படிங்க இதெல்லாம்? அவங்க அக்ரெசிவ் Politics க்கு ஏடிஎம்கேக்குள்ளே வந்து ஏடிஎம்கேவோட ஃபேஸாக மாறுறாங்கன்னா D M K will use it to the hilt. இப்போ கண்டுக்காம விட்டுருக்கு டிஎம்கே. ஏன்னா she's no she's no she's nobody now. அந்த அம்மா எங்கேயோ போகிறாங்க, தன்னை பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிறாங்க. She's living in a fool's paradise.
utopian state.
அவங்க வந்து ஒரு டினையல் மோடில் அந்த அம்மா இருக்காங்க. ஒரு நாலு கார் அந்த அம்மா பின்னால் போகுது. Nobody takes her seriously. But அவங்க ஏடிஎம்கேக்குள்ளே அட்மிட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, she will have her own limelight. அது திமுகவுக்கு பெரிய லாபம். எ கன்விக்டட் பர்சனை நீங்கள் வந்து பார்ட்டியில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னு. ஊழலுக்கு தண்ட ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் அவர். ஆகவே இதெல்லாம் வந்து அவங்களால பெரிய லாபம் ஏடிஎம்கே வருன்ற கான்செப்டே நான் கொஸ்டின் பண்ணுறேன். சில இடங்களில் டிஸ்டர்பன்சஸ் இருக்கலாம், மறுக்கல. பட் இன்றைக்கி ஆஃப் லேட் அவங்க, நான் கூட வந்து இவங்கெல்லாம் ஒன்று சேரணும்னு தான் ஒரு காலத்தில் பேசினேன். பட் எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, what for they have to be readmitted into A D M K? இப்போ இவங்க இருந்தாங்கன்னா மட்டும் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி இருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. This is a complete different parameter. ஆனால் பட் ஜெயலலிதாவே நாற்பது ஜீரோ.
ம் இல்லை, ஜெயலலிதா நாற்பது ஜீரோ ஆனப்போ அவங்க ஆளும் கட்சியாக இருந்தாங்க.
எஸ்,
ஆனால் ஒரு ஆளும் கட்சி நாற்பது ஜீரோ ஜெயிக்கிறது தமிழ்நாடு அரசியல் எனக்கு தெரிஞ்சு நடந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க ஆட்சிக்கு இடையில நடக்கிற தேர்தலில் ஸ்வீப் பண்ணுறது.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயலலிதா கூட ரெண்டு இடத்துல தோத்துருந்தாங்க. ஆனால் ஒரு ஆளும் கட்சி மூணு வருஷம் ஆட்சிக்கு பிறகு ஒரு மக்களவை தேர்தலை சந்திச்சு கிளீன் ஸ்வீப் பண்றது அப்படிங்கிறது வந்து இது நடந்ததில்லை அப்படிங்கும்போது ம்
ஆமாம், அந்த ஃபேக்டர் இருக்குது நான் சொல்ல. ஏன்னா திமுக மேலே பெரிய அளவில் மக்களுக்கு வெறுப்பு இல்லை, பெரிய அளவில் மக்களுக்கு வெறுப்பு இல்லை. ப்ளஸ் மோடி ஃபேக்டர், இவங்களை ஒன்று சேர்க்கறது மோடி ஃபேக்டர்.
இல்லை மணி சார், இப்போ திமுக மாதிரியான ஒரு கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக மேல பெரிய எதிர்ப்பு இல்லாத காலகட்டத்திலையும் திமுக தோல்வி அடைஞ்சிருக்கு.
ஆமாம், ம்
நீங்க கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று திமுக ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி அப்படிங்கிறது திமுகவுடைய மற்ற ஆட்சி காலகட்டங்களை விட சிறந்த ஆட்சி. அவங்க கொண்டு வந்த திட்டங்களாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள சிறந்த ஆட்சி. கலைஞரே அதனால தான் வந்து பெரிய அளவிலான கூட்டணிகள் இல்லாமல் தேர்தலுக்கு போனார். ஆனால் தேர்தலில் அவங்க தோல்வி அடைய தான் செஞ்சாங்க. இத்தனைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி ஒரு நல்ல வெற்றியை பெற்றிருந்தா ஆனால் தோல்வி அடைய தான் செஞ்சிருந்தாங்க. திமுக மாதிரியான ஒரு கட்சிக்கு எதிரான ஒரு நரேஷனை செட் பண்றதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பத்து நாள் போதும். நான் ஒரு திமுக இருந்து ஒரு தலைவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், திமுகவுக்கு இது ஒரு சாபக்கேடு, ஒரு ஒரு மாசம் போதும் அப்படின்னா ஒரு பத்து நாள் போதாது அப்படின்னா நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். பத்து நாள்ல எங்களுக்கு எதிரான நரேஷனை செட் பண்ணிட முடியும். ஆனால் ஒரு மூணு வருஷம் நான் ஆட்சி நடந்திருக்கு. நீங்க சொல்ற மாதிரி திமுக ஆட்சி மேல பெரிய அளவிலான விமர்சனங்கள் இல்லைனாலும் விமர்சனங்கள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு, எந்த ஆட்சினாலும் விமர்சனங்கள் இருக்கும்.
நேச்சுரலி இருக்கும், இருக்க தான் செய். ஆமாம், இருக்கும்.
திமுகவுக்கு அப்படிங்கும்போது அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா இதையெல்லாம் மீறி திமுக கிளீன் ஸ்வீப் பண்ணுதுன்னா ஒன்று ரெண்டு விஷயம். ஒன்று, திமுக தொடர்பா தமிழ்நாடு மக்கள் அவங்களுடைய நிலைப்பாட்டை மாத்திருக்கணும். இவ்வளவு நாள் இருந்ததுல இருந்து ஒரு ஆன்டி டிஎம்கே ஓட்டு தான் தமிழ்நாட்டில் அதிகம் அப்படிங்கிற இடத்துல இருந்து திமுக நகர தொடங்கி இருக்கணும். இல்ல எதிர்கட்சி சுத்தமா பலம் இழந்து போயிடுச்சுன்னு இருக்கணும். இந்த ரெண்டுல நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க?
நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இருபத்தி ஒன்று தான் அளவுகோலாக எடுக்கணும், இருபத்தி நாலு அளவுகோலாக எடுக்கக்கூடாது. இருபத்தொன்று அசம்பிளியை தான் நீங்கள் அளவுகோலாக எடுக்கணும்.
உள்ளாட்சி தேர்தலை எடுக்க முடியாது, லோக்கல் பாடி எலெக்ஷன் எடுக்க முடியாது, இடைத்தேர்தலில் இது இந்த ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டி எல்லாம் எடுக்க முடியாது. Because they're completely different parameter. எல்லாருக்கும் தெரியும் பட்டி ஃபார்முலா, திருமங்கலம் ஃபார்முலா எல்லாம் என்னன்றது we know, Srirangam formula எல்லாம். Twenty four is completely Modi affair. இங்கே வந்து ஒரு லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட திரு தமிழ்நாட்டில் வந்து ஆன்டை மோடியாக தான் அது இருக்கும். நீங்கள் அதனால் இருபத்தி நாலை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. நீங்கள் you have to take twenty one assembly as the yardstick. அப்படி பார்க்கும்போது there will be bound there bound to be anti incumbency கண்டிப்பாக இருபத்தி நாலில் இருக்க தான் போகுது. அதனால் இவங்க வந்து அப்படியே ஸ்வீப் பண்ணிட்டு வந்துட முடியும்லாம் நான் சொல்லலை. அதே நேரத்தில் வந்து it's split of oats இருந்துன்னா, இப்போ இருக்க it's numbers game. யாராக இருந்தாலும் நாலு முனை போட்டி. விஜயே நான் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு சொல்கிறேன், விஜய் ஃபேக்டரியை ஒதுக்கி வச்சுட்டு பார்லிமெண்ட்டில் இருந்த இதே ஃபேக்டர் இருந்ததுன்னா டிஎம்கே will capture power கண்டிப்பாக. அது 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 வந்து அவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. ADMK பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. அவங்களோட வாழ்க்கையிலே எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து எழுபத்தேழில் ஆட்சி பிடிக்கிறாங்க. தொடர்ந்து பத்து வருஷம். எம்ஜிஆர் செத்து ரெண்டு வருஷத்தில் ஆட்சிக்கு வராங்க. மறுபடியும் ஒரே வருஷத்தில் கலைஞர், ரெண்டு வருஷத்தில் கலைஞர் கவர்மெண்ட் போது அம்மா வராங்க. அந்த அம்மா வந்த பிறகு ஆறு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிச்சு. பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்திருக்க வழியாக பேக் டு பேக் அவங்க அப்போசிஷனில் உட்காந்தது கிடையாது. ஆனால் இந்த முறை வந்து அது நடந்ததுன்னா அவங்களுக்கும் ல லைஃப் அண்ட் டெத்து தானே நீங்கள் கேட்குறீங்க மேபி. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம இது எல்லாரும் ADMK ஏடிஎம்கேன்னு பேசும்போது ஒரு விஷயத்தை மறந்துடுறோம். ஏடிஎம்கேன்றது எடப்பாடியோ ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ பொள்ளாச்சி ஜெயராமனோ செங்கோட்டையனோ வீரமணியோ வேலுமணி தங்கமணியோ கிடையாது. ஏடிஎம்கேன்றது vote bank, which is fundamentally anti D M K vote bank. அது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு மூணு நாலு பர்சன்ட் டிஎம்கேக்கு போயிருக்குன்றது உண்மை. மற்றது வந்து ஸ்பிளிண்டடாக இருக்குது. இப்போ கட்சி பலவீனம் அடையுது. இனிமே வந்து இயர் ஆஃப்டர் ஏடிஎம்கேவால் டிஎம்கேவை எதிர்க்க முடியாதுன்னு ஒரு சூழல் வந்து ஏடிஎம்கே வந்து ஷீன தசைன்வாங்க, ரொம்ப மோசமான கண்டிஷனுக்கு போகுதுன்னா தலைவர்கள் காணாமல் போகலாம். ஆனால் வந்து அந்த ஓட் பேங்க் டிஎம்கேக்கு கிராவிடேட் ஆகாது. அது எங்கே போகும்?
அது எங்கே போகும் அதான் கேள்வி.
ஆ, அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸ்பிளிண்ட் ஆகி சீமானுக்கு கொஞ்சம், விஜய்க்கு கொஞ்சம், bjp கொஞ்சம்னு போச்சுன்னா it's advantage DMK. அது நல்லது கிடையாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஏடிஎம்கேன்ற கட்சி வலுவுடன் இருப்பது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு நம்ம அதை தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா it is a vote bank, anti D M K vote bank. Pro D M K anti D M K vote பேங்காக இருக்க வரைக்கும் Tamil Nadu Politics நல்லது. அஞ்சஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கவர்மெண்ட் மாறுறது நல்லது. இன்றைக்கி வலுவான எதிர்கட்சியே தமிழ்நாட்டில் இல்லை. நான் ஐ யூஸ் டு சே அடி ஆஃபன், அதாவது அடிக்கடி நான் சொல்கிறது, the most luckiest chief minister in Tamil Nadu politics is Stalin. ஏன்னா அவருக்கு எதிர்கட்சி தலைவரே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு ஜெ எம்ஜிஆர், எம்ஜிஆர் கலைஞர், ஜெயலலிதா கலைஞர், கலைஞருக்கு ஜெயலலிதா, எடப்பாடிக்கு ஸ்டாலின். எடப்பாடிக்கு ஸ்டாலின் மாதிரி ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் லீடர் இருந்த மாதிரி இன்றைக்கி ஸ்டாலினுக்கு யாருமே இல்லை.
அது அவரோட தப்பும் கிடையாது ஆக்சுவலி.
சரி, அதுக்கு நான் அவரை ப்ளேம் பண்ணலை. I'm telling the fact. Media வந்து டோட்டல் கொலாப்ஸ். அண்ட் டெல்லியில் எப்படி மோடி கோடி மீடியாவோ அந்த மாதிரி இங்கேயும் வந்து தமிழ்நாட்டிலையும் கோடி மீடியா தான். ஆட்சியாளர்களை காலடியில் உட்காந்துருக்கக்கூடிய, வாலாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடிய கோடி மீடியாவாக தான் ninety percent of the mainstream media இருக்குது. So when Stalin is the most luckiest chief minister, it is dangerous for democracy. ஏன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ப ஒரு ஃப்ளரிஷிங் டெமோக்ரஸியில் ஒரு குட் கவர்னன்ஸுக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. காங்கிரஸ் பத்து வருஷம் இதுவாக வீக் பார்ட்டியாக இருந்தப்போ கூட bjp ஸ்ட்ராங் அப்போசிஷனாக இருந்தது. ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி நாலில் bjp வந்து வீக் கவர்மெண்ட்டு கொலிஷன் கவர்மெண்ட்டாக இருந்தப்போ கூட காங்கிரஸ் பவர்ஃபுல் அப்போசிஷனாக இருந்தது. ஸோ ஒரு ஒரு கவர்மெண்ட் நல்லா இருக்கிறதுக்கு, ஒரு நாடு நல்லா இருக்கிறதுக்கு, ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஜனநாயக நாட்டில் ஆளும் கட்சி வந்து பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. I think தமிழ்நாடோட மிகப்பெரிய சேலஞ்சே வந்து இன்றைக்கி எதிர்கட்சி பலவீனமாக இருக்கிறது தான். I think Edappadi has to consolidate. அதை அவங்க எப்படி செய்ய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த பிரிஞ்சவங்களை உள்ளே சேர்க்கணுன்ற கோரிக்கையை வெளியிலேருந்து நம்மலாம் வலியுறுத்துறதே எனக்கு அபத்தமாக படுது. That is an internal matter of the party. பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்றும் உத்தம சீலர்கள் கிடையாது. ஒருத்தர் வந்து கன்விக்டட் பர்சனு, இன்னொருத்தர் மேலே நான் ஒரு அவரோட நிழல் கூட அவர்கிட்ட இல்லை. அவர் கூட இருந்த அத்தனை பேரும் ஓடிட்டான், அவர் கூட யாருமே இல்லை, தனி மரமாக நிற்கிறாரு. This is his inclusive character and is one of the most corrupt chief ministers in India. எதுக்காக அவங்கள உள்ளே சேர்க்கணும்? அதனால் ஒன்றுபட்ட அதிமுகன்ற வாதமே வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அபத்தமானதாகப்படுகிறது. Up to the party to decide, அவ்வளோதான்.
இந்த கே இந்த நேர்காணலுடைய முதல் கேள்வி நீங்கள் பதில் சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அந்த ஒருங்கிணைப்பை வலியுறுத்துகிற தலைவர்களுக்கு அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. இரண்டு பேரும் இரண்டு தரப்பும் அவங்க அவங்களுடைய நோக்கத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் இது அடுத்த கட்டத்தை எடுத்துட்டு போறதுக்கு ரெண்டு பேருக்குமே முடியலன்னு சொன்னீங்க.
எஸ்,
அதிமுகவில் இந்த இரட்டை தலைமையிலேருந்து அது ஒற்றை தலைமைக்கான டிரான்சிஷன் நடந்தது இல்லையா, அந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா ops வந்து தொடர்ச்சியாக மறுத்துக்கிட்டே இருந்தார். ஒட்டுமொத்தமாக ஒரு பெரும்பான்மை கருத்து கட்சிக்குள்ள ஒற்றை தலைமை வேணும்னு சொல்லுது, ops அதை மறுத்துக்கிட்டே இருக்கிறாருங்க போது ஒரு கட்டத்தில் அந்த கட்சி என்ன பண்ணுதுன்னா ops நகர்த்திட்டு அந்த கட்சி என்ன நினைக்குதோ அதை அதை செஞ்சிருச்சு, ஒற்றை தலைமை வேணும் அப்படின்றது. இப்போ இந்த கட்சி ஒருங்கிணையணும். ஏன்னா நீங்களே சொல்றீங்க அதிமுகவுக்கு இருக்கிற ஒரே ஒரு கொள்கை திமுக எதிர்ப்பு தான், திமுகவை தோற்கடிக்கணும்.
ஆமாம்,
நீங்க இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா திமுக தான் திருப்பி ஜெயிக்கும் அப்படிங்கும்போது அந்த கட்சி ஒருங்கிணைந்து ஒரு முடிவு எடுக்குது, ஒருங்கி அந்த கட்சி வந்து எல்லாரும் உள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமியால அதை எதிர்த்துற முடியும்னு நினைக்கிறீங்களா?
that's a challenge.
இல்ல அமைப்பு மீறின ஒரு தலைவரா அவர் உருவாயிட்டாரா?
ஆ அது எந்த அளவுக்கு எதிர்ப்பு வருதுன்றதை பொறுத்தது. நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது. முதல்ல நான் சொன்ன பாயிண்ட்டை வச்சு நீங்கள் கேட்டீங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து they stick on to their own position. ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு இந்த மாதிரி ஸ்டேல்மேட் இருக்கும்போது, Everyone has become prisoner of their own position வாங்க. ஒவ்வொருத்தரும் அவர்கள் எடுத்த நிலைப்பாட்டின் காரணமாகவே சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். Everyone has become prisoner of their own position. It's a stalemate. ஆனால் நல்லா கவனிங்க, எடப்பாடியால் அவங்கள நகர்த்த முடியல, அவங்களுக்கு அவங்கள பேச விட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவங்கள அவங்க அவங்களால எடப்பாடி நகர்த்த முடியல.
அவங்கள அவங்களால எடப்பாடியை நகர்த்த முடியும்.
ரெண்டு பேரையுமே வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியல. நீங்கள் சொல்கிறது நடந்ததுன்னா Edappadi position will become untenable. அதை நான் அதை நான் மறுக்கல நான். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், சர்ப்ரைசிங்லி அறுபத்தாறு எம்எல்ஏல I think not less than sixty two M L As அவர் கண்ட்ரோலில் இருக்காங்க.
அறுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க.
அறுபத்தி ரெண்டு பேர் அவர்கிட்ட இருக்காங்க, which is quite remarkable. And மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் அவர்கிட்ட தான் இருக்காங்க, நிர்வாகக்குழு அவர்கிட்ட தான் இருக்குது. ops கிட்டேருந்து போனவங்க நிறைய பேர் அவரை விட்டு வெளியில் போயிட்டாங்க.
ஆனால் எடப்பாடி கூடயே இருக்கிறவங்க இந்த சண்டை ஆரம்பிச்சதுலேருந்து யாரும் வெளியில் போகல.
யாரும் இல்லை
I mean, if I'm wrong, you can correct me.
இல்லை யாரும் இல்லை போல.
So yes, consolidated his position. இன்னொன்று, bjp வேணான்னு அவர் எடுத்த முடிவு வந்து உள்ளுக்குள்ளே எதிர்பார்க்கப்பட்டது தான். இந்த முடிவு இப்படி தான் இருக்கும், தேர்தல் முடிவுகள்ன்றதும் எல்லாருக்கும் எதிர்பார்க்கப்பட்டதா. இந்த இருபத்தி நாலு முடிவை வச்சு இருபத்தாறு அசம்பிளி எடை போடாதீங்க. எம்ஜிஆர் எண்பதில் தோத்தார், முப்பத்தேழு சீட்டு தோத்தார். எம்ஜிஆர் மாதிரி நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவர் ரெண்டாவது தடவை டிஸ்மிஸ் ஆகி ஜெயிச்சு வந்தப்ப அண்ணா சாலையில் அண்ணா சாலை கிட்ட அவர் நடத்தின, இப்போ கூட யூடியூப்பில் போனீங்கன்னா இருக்கும், அந்த கூட்டம் வெள்ளமான கூட்டம், அண்ணா மறைவுக்கு பிறகு வந்த கூட்டம் அது. அவ்வளோ பெரிய தலைவர் எம்ஜிஆர், அவர் தோற்கடிக்கப்பட்டார். It was a phenomena, பேரதிசயம் எம்ஜிஆர்ன்றது. அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஆகவே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனை வச்சு நாம் எடை போட முடியாது. ஆனால் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஒன்று நான் ஒரு ஒதுக்கி தரல. இவங்களால் ஆங்கிலத்தில் சொன்னால், if they were able to up their ஆன்டேன்வாங்க, இந்த ப்ரெஷரை இவங்களால் அதிகப்படுத்த முடியுது, இன்னும் எடப்பாடியை கார்னர் பண்ணுறாங்கன்னா அப்போ சுச்சுவேஷன் வந்து வேறு மாதிரி மாறலாம். ஆனால் பட் ரிமெம்பர், அப்படி போச்சுன்னா கூட என்னால் ஒன்றும் உறுதியாக சொல்ல முடியும், அட்லீஸ்ட் ஒரு not less than twenty five M L As அவர் கூட தான் they will stay back. அப்போ கட்சி வெர்டிக்கலாக உடையும், which is advantage for D M K. ஏன்னா ADMK ஓட் பேங்க் உடையுது. I think நான் நம்ம ஜெயராணி என்ன ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம பேச வேண்டியது என்னென்னா, இப்படியே போச்சுன்னா what is going to happen to A D M K vote பேங்க்னு தான் நீங்களும் நானும் பேசணும் ஜெயலானி. எடப்பாடி என்ன ஆவார், ops என்ன ஆகும், இவர் என்ன ஆவார், sasikala என்ன ஆவாங்கன்னு பேசுறது waste. It is the vote bank about which we have to worry Jailani.
Unfortunately இப்போ ஏடிஎம்கேவுடைய ஓட் பேங்க் இவங்க கிட்ட தான் ஸ்பிளிட் ஆயிருக்கு. அப்படிங்கும்போது இவங்களை பற்றி பேசுறது தான் ஓட் பேங்கை பற்றி பேசுறது.
ஆமாம், எக்ஸாக்ட்லி,
இப்போ இவங்களை தவிர்த்துட்டு நம்ம ஓட் பேங்குக்கு வந்தோம்னா இந்த ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகுது. அட்வான்டேஜ் டு டிஎம்கேவா இருக்கிறதுக்கு ரெண்டு சான்ஸ் சொல்றீங்க. ஒன்று, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஃபேக்ஷனே இன்னும் ஸ்பிளிட் ஆகுது. That means இப்போ இருக்கிற அந்த ஒரிஜினல் ஏடிஎம்கேவே ah ah split ஆகுறது.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த run up to the assembly election. Yes
இல்லை இது இப்படியே போய் இந்த ஸ்பிளிட்டே இல்லாமல் போனாலும் அட்வான்டேஜ் டு டிஎம்கே தான்னா, இந்த ADMK ஓட் பேங்க் இருக்குல்ல, தமிழ்நாட்டுக்கு வந்து எல்லா மாநிலங்கள்லையுமே மக்கள் ஒரு குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா ஜெயிக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கும்போது இது இந்த நடுநிலையாளர்கள் ஜெயிக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
yes,
அதிமுக வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வாக்குகள் பாஜகவுக்கு போகுமா இல்லை விஜய் சீமானுக்கு போகுமா?
அது வந்து கணிக்க முடியாது. திமுக வேணாம், திமுக மேலே வந்து கண்டிப்பாக ட்ரெடிஷ்னல் ADMK ஓட்டு கம் வாட்மே டிஎம்கேக்கு போடாது. அது ஒன்று bjp க்கு போவோம், இல்லை சீமான் விஜய் ஃபேக்டருக்கு ஸ்ப்ளிட் ஆகலாம். இந்த இது இதில் அது வந்து இது ஓட் பேங்க் வந்து டெப்ளீட் ஆகுது, எவாப்ரேட் ஆகுது, which is very dangerous, very very dangerous. அந்த மாதிரி போகிறதுக்கு சரி ஒரு அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு நான் ஒத்துக்கிறேன். அவங்க என்ன தான் மோடி ஃபேக்டர் இருந்தாலும் ஐ டூ அக்ரி. இப்போதைக்கு of course elections are far away and day is a long period in politics வாங்க. லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில் என்ன வேணால் நடக்கலாம். மோடிக்கு நடந்தது இல்லையா, ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு ராமர் கோயில் திறந்த பிறகு கடைசியில் இரநூத்தி நாற்பதில் வந்து நின்றுது.
இன்ஃபேக்ட் லாஸ்ட் மா இந்த கடைசி ஒரு நாலு மாதம் நம்ம எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்துருமோன்னு நினச்சோம், பட் இல்லை. அதனால் த்ரீ லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில் மாறலாம். ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், பெரிய அளவில் திமுக கவர்மெண்ட்டு மேலே அதிருப்தி இருந்தால் கூட வந்து கொலவெறி எதிர்ப்பு இல்லை.
இல்லை,
இந்த கவர்மெண்ட்டு மேலே வந்து ரொம்ப கடுமையான எதிர்ப்பு அலை இல்லை, வருத்தம் இருக்குது, வருத்தம் இருக்குது, சில இடங்களில் கோபம் கூட இருக்குது, ஒழிஞ்சா போதுன்ற எண்ணம் இல்லை.
ஒரு எதிர்ப்பு அலை இல்லை, எதிர்ப்பு இருக்கு, எதிர்ப்பு அலை இல்லை.
அது அந்த பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய், இந்த மாணவர்களுக்கான திட்டங்கள், அப்புறம் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, அந்த காலை உணவு திட்டம், அப்புறம் உங்களுக்கு வந்து இலவச பஸ் பாஸ், இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு கிரவுண்ட் லெவலில் அவங்களுக்கான ஒரு ஃபேக்டரை உருவாக்கியிருக்கு, எதிர்ப்பை நல்லிஃபை பண்ணுது.
பஸ் பயணம் எதிர்ப்பை நல்லிஃபை பண்ணுது.
ஒரு நான் தான் சொல்கிறேன், ஒரு கொலவெறி இது ஒழிஞ்சா போதுண்டா. இந்த ரெண்டாயிரத்து ஆறு பதினொன்றில் அது இருந்தது, லேண்ட் கிராப் அது இதுன்னு வந்து அந்த தினகரன் எரிப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான அதிருப்தி.
இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ இல்லை.
அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ இல்லை. சில விஷயங்கள் அவர் ஸ்டாலின் ரொம்ப டாக்டிக்கலாக, இப்போ உதாரணத்துக்கு அந்த கடலில் கலைஞர் பேனா சிலை வைக்கிறதெல்லாம் அதிருப்தி வந்தோன்னா அதை ட்ராப் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு what what can one say ஒரு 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 பாசிட்டிவான ஆட்டிடியூட் இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி வந்து கவர்மெண்ட்டை தூக்கி அடிக்கிற அளவுக்கு வளரல. ப்ளஸ் நம்பர்ஸ் கேமில் they're on the positive side. So இவங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் வந்து இப்பயே நடக்குமான்லாம் நம்ம இப்போ இந்த கட்டத்தில் கேட்டிங்கன்னா, இந்த நே இந்த தேதி கேட்டிங்கன்னா ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு குறைவு, ப்ரொவைடட் இவ இப்படியே இந்த அலையன்ஸ் இருந்ததுன்னா. பட் வேறு ஸ்ட்ராங் அலையன்சஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அப்போ நம்ம வந்து a couple of parties D M K alliance விட்டு வெளியில் போகிறாங்க, ADMK பற்றி போகிறாங்க, அல்லது பெரிய தப்பு கள்ளக்குறிச்சி மாதிரி எதனா ஒரு ரெண்டு இன்சிடென்ட் பெருசாக எதாவது நடந்ததுன்னா then completely things will collapse. அதனால் இப்போதைக்கு வந்து ஏடிஎம்கேக்குள்ளே இன்றைக்கி எந்த முன்னேற்றமும் இருக்காது. Status quo will continue because everyone has become prisoner of their own position. அவங்க அதுதான் நடக்கும்ன்றதை நான் நேற்றுக்கே வேறு இதே நேரத்தில் வேறு ஒரு இன்டர்வியூவில் பதிவு பண்ணியிருந்தேன். I think அப்படி தான் இப்பயும் நடந்திருக்குது. ஒரு விஷயம் மட்டும் நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன், அதிமுக வலுவுடன் பவர்ஃபுல்லாக இருப்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கட்சி வந்து பலவீனம் அடைவது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஆபத்து. ஏன்னா எதா அது எப்படி போனாலும் அதில் ஒரு சைசபிள் செக்ஷன் ஆஃப் ஓட்ஸ் வந்து bjp நோக்கி நகரும். ஸோ bjp பத்து பர்சன்ட் ஓட் ஓட்டை கிராஸ் பண்ணாங்கனால எங்கள் சோஷியல் டைனமிக்ஸ் மாறும். ஆகவே அதிமுக பவர்ஃபுல்லாக இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் உணரணும்.
பார்க்கலாம் சரி நடக்கும் பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய நினைவு கருத்து பிறகு மிக்க நன்றி.
நன்றி ஜெயலலிதா.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.